இந்திய ஐக்கிய கம்யூனிஸ்ட் கட்சியின் தேனி மாவட்ட குழுவின் சார்பாக தேனி மாவட்ட குழுவின் சார்பாக தேனி மாவட்டம் முழுவதும் ஆயிரம் வீட்டு மனைகள் பட்டா வழங்க வேண்டும் என கேட்டு தேனி மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பும் திண்டுக்கல் மாவட்டம் நிலக்கோட்டையிலும் வட்டாட்சியர் அலுவலகம் முன்பும் தொடர்ந்து பல போராட்டங்களை தலைமை தாங்கி வழிநடத்திக் கொண்டிருக்கின்ற இந்திய ஐக்கிய கம்யூனிஸ்ட் கட்சியின் தேனி மாவட்ட செயலாளர் தோழர் எஸ் கோபால் அவர்களே, இந்த உண்ணாவிரத போராட்டத்திற்கு முன்னிலை வகித்து வாழ்த்துரை வழங்கி அமர்ந்திருக்கின்ற இந்திய ஐக்கிய கம்யூனிஸ்ட் கட்சியின் மதுரை மாவட்ட செயலாளர் தோழர் மு. கணேசன் அவர்களே, இந்த உண்ணாவிரத போராட்டத்தில் நாங்கள் போராளிகள் தொடர்ந்து போராடுவோம் என்று சபதமேற்று தொடர் போராட்டங்களில் பங்கு பெற்று ஆட்சியாளர்களின் செவிட்டு காதுகளில் ஓங்கி ஒலிக்கச் செய்யக்கூடிய அளவில் மழையினையும் பொருட்படுத்தாமல் இந்த உண்ணாவிரத போராட்டத்தை நடத்தி கொண்டிருக்கின்ற பங்கு பெற்றிருக்கின்ற மாவட்டத்தின் உறுப்பினர்களே, தோழர்களே, தோழர்களே, உங்கள் அனைவருக்கும் இந்திய ஐக்கிய கம்யூனிஸ்ட் கட்சியின் மாநில குழுவின் சார்பாக எனது வாழ்த்துக்களை முதற்கட்டமாக தெரிவித்துக் கொள்கின்றேன். தேனி மாவட்ட ஆட்சியரிடம் ஆயிரம் குடிமக்கள் குடிமனை பட்டா கேட்டு மனு கொடுத்து பல மாதங்கள் போராடிக் கொண்டிருக்கின்றார்கள். மாவட்ட ஆட்சியர் தலைமையிலே பலமுறை மனு கொடுத்து மாவட்ட ஆட்சியரையும் வட்டாட்சியர்களையும் மனு கொடுத்து பட்டா வேண்டும், வீட்டுமனை பட்டா வேண்டும் என்று கோரிக்கை வைத்திருக்கிறார்கள். மாவட்ட ஆட்சியரை இங்கே குடிமனை பட்டா கேட்டவர்கள் எங்கள் நிலங்களில் வந்து நீங்கள் வேலை செய்ய வேண்டும் என்று மனு கொடுக்கவில்லை. வட்டாட்சியருக்கு எங்கள் வீடுகளில் வந்து வேலை செய்ய வேண்டும் என்று மனு கொடுக்கவில்லை. அரசாங்கம் உங்களுக்கு அதிகாரம் வழங்கியிருக்கிறது. மாவட்ட ஆட்சியருக்கு அதிகாரம் இருக்கிறது, வட்டாட்சியருக்கு அதிகாரம் இருக்கிறது. அந்த அதிகாரத்தை பயன்படுத்தி தேனி மாவட்டம் முழுவதும் அரசு புறம்போக்கு நிலம் இருக்கிறது, பஞ்சமர் நிலம் இருக்கிறது, பூமிதான நிலம் இருக்கிறது. இதில் எங்காவது ஒரு இடத்துல மூன்று மூன்று ஏக்கர் நிலம் ஒவ்வொரு தாலுகாவிலும் வீட்டுமனை பட்டா கேட்கின்ற மக்களுக்கு மூன்று ஏக்கர் மூன்று ஏக்கர் மூன்று ஏக்கர் என்று ஒதுக்கி கொடுத்தால் ஒரு முப்பது நாற்பது ஏக்கர் நிலம் ஒதுக்கி கொடுத்தால் எல்லோருக்கும் வீட்டுமனை பட்டா கிடைக்கும். அந்த வீட்டுமனை பட்டா வந்த பிறகு அரசாங்கம் நிதி கொடுத்து வீடுகளை கட்டி கொடுக்க வேண்டும். மக்களுக்கு அடிப்படை தேவைகள் வேண்டும். உண்ண உணவு வேண்டும், உடுக்க உடை வேண்டும், வசிக்க வீடு வேண்டும், கல்வி வேண்டும். கல்வி முடிந்த பிறகு வேலை வேண்டும். இவையெல்லாம் மக்களுக்கு அடிப்படை தேவைகள். இந்த அடிப்படை தேவைகளை சுதந்திர இந்தியாவில் எழுபத்தி எட்டு ஆண்டுகள் முடிந்திருக்கிறது. எழுபத்தி எட்டு ஆண்டுகள் முடிந்தும் இந்த பகுதியிலே தேனி மாவட்டத்திலே ஆண்டிப்பட்டியிலே முன்னாள் முதலமைச்சர் எம்ஜிஆர், ஜெயலலிதா போன்ற மாபெரும் ஆளுமைகள் இந்த மாவட்டத்திலே எம்எல்ஏக்களாக சட்டமன்ற உறுப்பினர்களாக தேர்ந்தெடுக்கப்பட்டு முதலமைச்சர்களாக இருந்தார்கள். இருந்தும் ஆண்டிப்பட்டியிலே பேரூராட்சியிலே மக்கள் வீட்டு மனை பட்டா கேட்டு இங்கே உண்ணாவிரதம் இருக்க வேண்டிய நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கின்றோம்.
இப்பொழுது திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. நாங்கள் சொல்வதையும் சொல்வதை செய்வோம், செய்வதை சொல்வோம், சொல்லாததையும் செய்வோம் என்று மேடைதோறும் தமிழ்நாட்டு முதலமைச்சர் அவர்கள் முழக்கமிடுகிறார்கள். மேடைதோறும் தமிழ்நாட்டு துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் முழக்கமிடுகிறார். திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அமைச்சர்கள் எல்லாம் பேசுகிற மேடைதோறும் நாங்கள் சொல்லாததையும் செய்வோம் என்று சொல்லுகிறார்கள். இந்திய ஐக்கிய கம்யூனிஸ்ட் கட்சி கேட்கிறது, உழைக்கிற மக்கள் சார்பாக கேட்கிறது. அவர்கள் வீட்டு மனை பட்டா கேட்கிறார்கள். நீங்கள் சொல்லாததை கூட செய்யக்கூடிய திறன் படைத்த ஆட்சியாளர்கள், நாங்கள் இடம் இருக்கிறது, நிலம் இருக்கிறது, எங்களுக்கு பட்டா வேண்டும் என்று கேட்கிற போது அதை செய்ய தயாரில்லை என்று சொன்னால் எங்களுடைய போராட்டம் தொடரும், தொடரும். ஒருபோதும் இந்த போராட்டம் நிற்காது. இது ஆயிரம் ஆயிரம் மக்களுக்கல்ல, தேனி மாவட்டத்தில் இருக்கிற ஒவ்வொரு குடும்பத்திற்கும் சொந்த வீடு வேண்டும். வீடில்லாத மக்கள் அனைவருக்கும் ஜாதி, மதம், இனம், மொழி, பிராந்தியம் என்கின்ற பாகுபாடுகள் எல்லாம் அனைத்து மக்களுக்கும் வீட்டு மனை பட்டா வழங்க வேண்டும். இந்த நாடு வளர்ச்சியை நோக்கி நகர வேண்டும். வலிமை மிக்க இந்தியாவில் வளமான தமிழகம் படைப்போம் என்று மக்கள் தலைவர் தோழர் கல்யாண சுந்தரம் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டிலே அவர் இந்த கோஷத்தை முன்வைத்தார். வலிமை மிக்க இந்தியா தேவை, வளமான தமிழகம் வேண்டும். வளமான தமிழகம் வேண்டும் என்றால் முதற்கட்டமாக தேனி மாவட்டத்திலே வீட்டு மனை கேட்டு மனு கொடுத்திருக்கின்ற அனைத்து மக்களுக்கும் மாவட்ட ஆட்சியர் அவர்கள், வட்டாட்சியர்கள் நிலத்தை எங்கிருக்கிறதோ அதை அளந்து மூன்று ஏக்கர் மூன்று ஏக்கர் மூன்று ஏக்கர் என்று ஒவ்வொரு தாலுகாவிலும் அந்த நிலங்களை ஒதுக்கி பட்டா வழங்க வேண்டும் என்று இந்த உண்ணாவிரத போராட்டத்தின் மூலமாக இந்திய ஐக்கிய கம்யூனிஸ்ட் கட்சியின் மாநில தலைவர் வழக்கறிஞர் தோழர் பட்டாபிராமன் அவர்கள், மாநில செயலாளர் தோழர் சுந்தரராஜன் வழக்கறிஞர் அவர்கள் எங்களுக்கு வழிகாட்டி இருக்கிறார்கள். அந்த பாதையிலே தேனி மாவட்டம் முழுவதும் இந்த போராட்டத்தை தன்னுடைய ஐம்பது ஆண்டு கால கம்யூனிஸ்ட் கட்சி அரசியல் மக்கள் சேவையில் போராட்ட களத்திலே முன்னெடுக்கின்ற தோழர் எஸ் கோபால் அவர்கள் இந்த போராட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறார். மக்களுக்கு ஆதரவாக அவர் விடாமுயற்சியாக தனக்கு உடல்நிலை சரியில்லை என்றாலும் கூட கோரிக்கைகளை வலியுறுத்தி பேசுவதிலே ஒரு முன்னுதாரணமாக தமிழ்நாட்டிலேயே ஒரு தலை சிறந்த ஒரு மாவட்ட செயலாளராக கம்யூனிஸ்ட் கட்சி இயக்கத்திற்கு ஒரு முன்னுதாரணமாக போராடக்கூடிய தலைவரின் பின்னால் நீங்கள் எல்லாம் ஒன்று சேர்ந்திருக்கிறீர்கள். எனவே இந்திய ஐக்கிய கம்யூனிஸ்ட் கட்சி மாவட்ட ஆட்சியரை கேட்கின்றோம். இந்த உண்ணாவிரத போராட்டத்தின் மூலமாக கேட்கிறோம். மாவட்ட ஆட்சியர் அவர்களே, உங்களுக்கு ஏதேனும் தடை இருந்தால் நீங்கள் எங்கள் மாவட்ட செயலாளர் அவர்களிடம் சொல்லிவிடுங்கள். எங்களுக்கு அமைச்சர் குறுக்கீடாக வருகிறார், எம்எல்ஏக்கள் குறுக்கீடாக வருகிறார்கள், எனவே நாங்கள் பட்டா கொடுக்க முடியவில்லை என்று மாவட்ட ஆட்சியர் அவர்கள் எங்கள் மாவட்ட செயலாளரிடம் சொல்லிவிடுங்கள். அப்படி நீங்கள் உண்மையை சொல்லிவிட்டால் நாங்கள் முதலமைச்சர் அவர்களை நேரில் சென்று பார்த்து அதை எப்படி முடிக்க வேண்டுமோ அதை நாங்கள் முடித்துக் கொள்ள தயாராக இருப்போம். எங்களுக்கு வழிமுறைகள் தெரியும், எங்களுக்கு எல்லா விதமான போர் வழிமுறைகள் தெரியும். எனவே மாவட்ட ஆட்சியர் அவர்களே, இந்த டிசம்பர் மாத இறுதிக்குள் உங்களுக்கு இந்திய ஐக்கிய கம்யூனிஸ்ட் கட்சி இந்த உண்ணாவிரத போராட்டத்தின் வாயிலாக கெடு விதிக்கிறது, நிபந்தனை விதிக்கிறது. டிசம்பர் மாத இறுதிக்குள் அனைத்து மக்களுக்கும் மனு போட்டிருக்கிற மக்கள் அனைவருக்கும் வீட்டு மனை பட்டா வழங்க வேண்டும். அப்படி இல்லை என்று சொன்னால் இந்த மாவட்ட ஆட்சியர் அவர்களை ராஜினாமா செய்ய வேண்டும் என கேட்டு, வட்டாட்சியர்களை ராஜினாமா செய்ய வேண்டும் என கேட்டு, இந்த மாவட்டத்தில் இருக்கிற ஐந்து சட்டமன்ற உறுப்பினர்களையும் ராஜினாமா செய்ய வேண்டும் என கேட்டு, இந்த தேனி மாவட்டத்தினுடைய எம்பி அவர்களையும் ராஜினாமா செய்ய வேண்டும் என கேட்டு ஆயிரக்கணக்கான பெண்களை திரட்டி மாபெரும் பேரணியையும் பொதுக்கூட்டத்தையும் இந்திய ஐக்கிய கம்யூனிஸ்ட் கட்சி நடத்தும். தமிழக முதல்வர் சென்னை கோட்டை பத்திரத்தில் இருந்து தேனி மாவட்டத்தை திரும்பி பார்க்க வேண்டிய ஒரு சூழலை இந்திய ஐக்கிய கம்யூனிஸ்ட் கட்சி மேற்கொள்ளும் என்பதை நாங்கள் ஜனநாயக பூர்வமாக அடக்கத்தோடு எடுத்து சொல்ல விரும்புகின்றோம். ஏனென்றால் இது போர்க்கால அடிப்படையில் தீர்க்க வேண்டிய பிரச்சனை. வீட்டுமனை பட்டா நிலம் இருக்கிறது, பட்டா கொடுப்பதற்கு தடை இருக்கிறது. எனவேதான் நாங்கள் தொடர்ந்து போராடி கொண்டிருக்கிறோம். இன்னும் அதிகாரிகள் கண் திறக்கவில்லை. ஆண்டிப்பட்டி வட்டாட்சியர் அவர்கள் இன்று மூன்று முறை தனது ஜீப்பை எடுத்துக்கொண்டு போராட்டம் எப்படி நடக்கிறது என்று பார்த்து சென்று கொண்டிருக்கிறார். அவருக்கு வேண்டுகோளாக இருக்கிறோம், எங்கே நிலம் இருக்கிறதோ அதை ஒதுக்கி மாவட்ட ஆட்சியருக்கு அடையாளம் காட்டுங்கள். இந்த ஆண்டிப்பட்டி வட்டத்தில் உள்ள மக்களுக்கு அனைவருக்கும் வீட்டு மனை பட்டா வேண்டும். இது அடிப்படை தேவை. இந்த தேவைக்காக நாங்கள் போராடி கொண்டிருக்கிறோம். எனவே தமிழ்நாடு அரசு, தமிழக முதல்வர் அவர்கள் இந்த பிரச்சனையில் நேரடியாக கவனம் செலுத்த வேண்டும். எங்களுக்கு தேர்தல் வெற்றி தோல்வி என்பதெல்லாம் எங்களுக்கு இரண்டாவது பட்சம். மக்களின் தேவைகள் பூர்த்தி அடைகிறதா என்பதுதான் எங்களுக்கு முதல் கட்டம். மாமேதை ஏங்கல்ஸ் அவர்கள் குறிப்பிட்டார்கள், மார்க்ஸ் மார்க்சிய சித்தாந்தத்தை உலகிற்கு வடித்து கொடுத்த காரல் மார்க்ஸ், ஏங்கல்ஸ், அதில் மாமேதை ஏங்கல்ஸ் அவர்கள் குறிப்பிட்டார்கள், உழைப்பது மட்டும் மனிதனுடைய வேலை அல்ல, உழைப்பின் பலன்களை பெறுவதற்காக போராடுவதும் மனிதனே என்று அவர் நூற்றி எழுபது ஆண்டுகளுக்கு முன்பு இந்த முழக்கத்தை முன்வைத்திருந்தார். இன்றைக்கு ஓட்டு போடுவது மட்டும் மக்களுடைய வேலை அல்ல, ஓட்டு போட்டதனுடைய பலன்கள் கடைக்கோடி மக்களுக்கும் வந்து சேர வேண்டும் என்று பெண்கள், இளைஞர்கள் எல்லோரும் விழிப்புணர்வோடு நாம் போராடினால்தான் நம்முடைய உரிமைகள் நமக்கு கிடைக்கும். நமக்கு கடவுள் விட்ட வழி வெந்ததை தின்று விதி வந்தால் சாவோம் என்கின்ற நிலைக்கு நாம் தள்ள தள்ளப்பட்டிருக்கிறோம். அந்த நிலை மாறி மாமேதை மார்க்ஸ் அவர்கள் குறிப்பிட்டார்கள், மாறும் என்ற சொல்லை தவிர மற்றெல்லாம் மாறிக்கொண்டே இருக்கிறது. ஆண்டிப்பட்டி பல மாற்றங்களை ஆண்டிப்பட்டி தொகுதி சந்தித்திருந்தாலும் தேவையான அளவு வளர்ச்சியும் மாற்றமும் இங்கே வரவில்லை என்பதுதான் இந்த தொகுதியை பார்வையிடுகிற போது எங்களுக்கு தெரிகிறது. எனவே தமிழ்நாடு முதலமைச்சர் இதில் சீரிய கவனம் செலுத்த வேண்டும். அதோடு மட்டுமல்ல, தமிழ்நாட்டு முதலமைச்சர் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். தமிழ்நாட்டிலே கடவுளுக்கு ஆபத்து வந்திருக்கிறது என்று சொல்லி ஒரு கட்சி தமிழ்நாட்டிலே நுழைந்திருக்கிறது. அமித்ஷா பேரில, பிரதமர் பேரில தமிழ்நாட்டு கடவுளுக்கெல்லாம் ஆபத்து வந்திருக்கிறது, இந்துக்களுக்கெல்லாம் ஆபத்து வந்திருக்கிறது என்று சொல்லி தமிழகத்தில் மத கலவரத்தை ஏற்படுத்துவதற்கு திட்டம் தீட்டி வந்து கொண்டிருக்கிறது. எப்படி பீகாரிலே ஓட்டுகளை திருடி ஒரு ஒரு வாக்காளருக்கு, ஒரு பெண் வாக்காளருக்கு பத்தாயிரம் ரூபாய் தேர்தலுக்கு எட்டு நாட்களுக்கு முன்பு கொடுத்து அங்கே வெற்றி பெற்றிருப்பதாக அவர்கள் சொல்லுகிறார்கள். ஆனால் பத்தாயிரம் ரூபாய் கொடுத்தும் அந்த வாக்காளர்கள் பாரதிய ஜனதா கட்சிக்கோ நிதிஷ்குமாருக்கோ வாக்களிக்கவில்லை என்பது அரசியல் தெரிந்த அனைவருக்கும் தெரியும். அங்கே தேர்தல் ஆணையர்களோடு கூட்டு, தேர்தல் ஆணையத்தோடு கூட்டு, வாக்கு இயந்திரங்களோடு கூட்டு, வாக்கு இயந்திரங்களில் அவர்கள் விரும்புகின்ற வாக்குகள் பத்து சதவீத வாக்குகளை, பதிவான வாக்குகளில் பத்து சதவீதத்தை மாற்றலாம். அவர்கள் விரும்புகிற கட்சிக்கு மாற்றக்கூடிய வகையில் அதில் அந்த சிப்பு என்று சொல்லக்கூடிய அந்த கருவியை மாற்றி வைத்தால் பத்து சதவீத ஓட்டு அவர்கள் விரும்புகிற கட்சிக்கு போகும் என்று இது நாங்கள் சொல்லவில்லை. முன்னாள் குடியரசுத் தலைவர் அணுவிஞ்ஞானி அப்துல் கலாம் அவர்கள், அவர்களின் அரசியல் ஆலோசகராக இருந்த தோழர் பொன்ராஜ் அவர்கள் சமூக ஊடகங்களிலே பதிவிட்டிருக்கின்றார்கள். எனவே நாட்டிலே ஜனநாயகம் இல்லை, ஆட்சியும் கெட்டுவிட்டது, நிர்வாகமும் கெட்டுவிட்டது, நீதிமன்றங்களும் முன்பு போல இப்பொழுது இல்லை. நீதிபதிகள் இன்றைக்கு விலை போய் கொண்டிருக்கிறார்கள். நீதிபதிகள் நீதிமான்களாக இல்லை, அவர்கள் நீதிமான்களாக மாறிவிட்டார்கள். அவர்கள் எழுதுகிற தீர்ப்புகளை நாம் பார்க்கிற போது அந்த நீதிபதி மதத்திற்கு சோழம் போய்விட்டான், ஜாதிக்கு சோழம் போய்விட்டான், பணத்திற்கு சோழம் போனவன் என்கின்ற நிலை இன்றைக்கு நீதிபதிகள் கடந்து கொண்டிருக்கிறார்கள். எனவே நீதிமன்றமும் இன்றைக்கு சிதைந்து சின்னாபின்னமாகிவிட்டது. ஊடகங்கள் முடக்கப்பட்டுவிட்டன. ஜனநாயகத்தினுடைய நான்கு தூண்களும் ஆட்சி, நீதி, நிர்வாகம், ஊடகங்கள், இதுதான் ஜனநாயகத்தின் நான்கு தூண்கள். இந்த நான்கு தூண்களும் முடக்கப்பட்டுவிட்டது, முடமாக்கப்பட்டுவிட்டது. கடந்த பதினோரு ஆண்டு கால ஆட்சியில மோடி ஆட்சியில எல்லாமே மீறப்படுகின்றன. இந்த மீறல் இன்றைக்கு வாக்கு திருட்டிலே வந்து கொண்டிருக்கிறது. தமிழ்நாட்டில ஒரு நம்முடைய மாவட்ட செயலாளர் சொன்னது போல ஒரு கோடி வாக்குகளை திருடி விடுவார். ஒரு கோடி வாக்குகள்.